அனைவருக்கும் வணக்கம். At NEET Physics by Arun அப்படிங்கிற நம்முடைய இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில நாம் பார்க்கவிருக்கக்கூடிய கேள்வி ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின். மின்னோட்டவியல், அதாவது Current Electricity என்ற ஆங்கிலத்தில் சொல்லுவோம், அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, இந்த கேள்வி 2024ஆம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. என்ன கேள்வி சார்? படத்தில் காட்டப்பட்ட மின்னியக்கு விசை 10 வோல்ட் மற்றும் அகமின்தடை 1 ஓம் கொண்ட மின்கலன். அந்த மின்கலன் என்னுடைய மின்னியக்க விசை 10 வோல்ட், அகமின்தடை 1 ஓம், சரியா? கொண்ட மின்கலனின் முனை மின்னழுத்தம் காண். முனை மின்னழுத்தம்னா என்ன சார் பார்க்கலாம், சரியா? மின்கலத்தின் வெளிப்புற மின்தடை 4 ஓமுடன் இணைக்கப்பட்டுள்ளது. மின்கலன் வெளிப்புற மின்தடை 4 ஓமுடன் இணைக்கப்பட்டுள்ளது. எக்ஸ்டர்னல் ரெசிஸ்டன்ஸ் சொல்லுவோம் இல்லையா? சரி, இப்போ 4 வோல்ட், 6 வோல்ட், 8 வோல்ட், 10 வோல்ட் என்று 4 தெரிவுகள், 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. இதுல கேபிட்டல் இ என்பது மின்கலனின் மின்னியக்கு விசைன்னு வச்சுக்கிடுவோம், அது 10 வோல்ட் கொடுத்திருக்காங்க. RT என்பது இந்த சுற்றில் சர்க்கியூட்ல மொத்த மின்தடை எவ்வளவு சார்? 1 மின்கலனுடைய அகமின்தடை 1 ஓம், அது தவிர வெளி மின்தடை 4 ஓம். ஆக 4 + 1 5 ஓம். அப்ப சுற்றில் மின்னோட்டம் எவ்வளவு இருக்கும்? மின்னோட்டம் என்று சொன்னாலே என்ன அர்த்தம்? மின்னழுத்தம் டிவைடட் பை மின்தடை. ஸோ E divided by RT, மொத்த ரெசிஸ்டன்ஸ், மொத்த மின்தடை. அப்ப 10 வோல்ட் இல்லையா? 10 வோல்ட் டிவைடட் பை 5 ஓம், 10 by 5 2 ampere. ஆனா நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த மின்கலனுடைய முனை மின்னழுத்தம். இந்த முனை மின்னழுத்தம் என்ன சார் அப்படின்னு சொன்னா, ஒரு சுற்றில் மின்னோட்டம் பாயும் பொழுது அகமின்தடை காரணமாக மின்கலனின் மின்னழுத்தம் மின்னியக்கு விசையை விட சற்று குறைவாக இருக்கும். இது முனை மின்னழுத்தம் என்று அழைக்கப்படுகிறது. என்ன சொன்னா, அதாவது மின்னியக்கு விசை ஆங்கிலத்துல எலக்ட்ரோமோட்டிவ் ஃபோர்ஸ், சிம்பல்ல சொன்னா EMF அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் அந்த 10 வோல்ட் கொடுத்துருக்காங்க. அந்த 10 வோல்ட் மின்னழுத்தத்தின் காரணமாக மின்தடைகள் நம்ம எல்லாம் போட்டு அதுல மின்சாரம் மின்னோட்டம் பாயுது இல்லையா? பாயும் பொழுது அந்த மின்னோட்டம் அந்த மின்தடை அகமின்தடை வழியாக போகும்போது அகமின்தடையிலேயே இடையிலேயே ஒரு சின்ன வோல்டேஜ் டிராப், மின்னழுத்த டிராப், இறக்கம், மின் இறக்கம், மின்னழுத்த இறக்கம் இருக்கும். அப்ப அது போக பாக்கி இருக்கிறத நம்ம என்ன சொல்றோம்? முனை மின்னழுத்தம், டெர்மினல் வோல்டேஜ் ஆங்கிலத்தில் சொல்றோம். அப்ப அதுக்கு ஃபார்முலா என்ன sir? Capital V is equal to E minus I. E என்பது என்ன? மின்னியக்கு விசை 10 வோல்ட். I என்பது என்ன? மின்னோட்டம், இப்பதான் பார்த்தோம் 2 ஆம்பியர்னு கண்டுபிடிச்சிருந்தோம். R என்பது என்ன? அகமின்தடை, அந்த படத்திலேயே போட்டுருக்குது, இந்த எழுதியிருக்கோம் 1 ஓம் மின்கலனுடைய அகமின்தடை. அப்ப 2 × 1 2. ஸோ அப்ப 10 - 2 8 வோல்ட். அப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட 4 தெரிவுகள்ல மூன்றாவது விடை 8 வோல்ட் என்பது சரியான விடை. ஓகேயா? நம்ம இந்த கேள்வி NEET தேர்வில் கேட்கப்பட்ட 2024 கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. நம்முடைய அடுத்த காணொலியில வேறு ஒரு கணக்கு வந்து இதே மின்னோட்டவியல்ல பார்ப்போம். அதற்கு அடுத்த வாரத்துல நம்ம வேறு ஒரு பாடத்திலிருந்து கேள்விகள் பார்க்க தொடங்குவோம். ஓகேயா? சரி, அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.